உன்னை தேடி நான் அலைந்தால் உனக்கு சம்மதமா? பேசவில்லை என்றாலும் என் காதல் சாகாது. வாழ்வில் தனியாக போராடிக் கொண்டிருக்கிறேன். நீ என்னோடு இருந்தால் எதையும் வென்று விடுவேன். என்னை சுற்றி எத்தனை பேர் வந்தாலும் நான் உன்னை மட்டுமே சுற்றி வருவேன். என் உயிர் கூட உன்னை வந்துதான் சேரும். நினைத்த நொடியே வந்து விடுகின்றாய். துன்பத்தில் அழும்போது உன் முகமே தெரிகிறது. என் வாழ்வை பொறுத்தளவு நீ மட்டுமே என் ஆறுதல். நீ என்னை விட்டு தூரத்தில் இருப்பதால் என்னால் எதையும் உன்னிடம் சொல்ல முடியவில்லை. எனக்குள் வைத்துக்கொண்டு புலம்புகிறேன். ஆனால் நீ நினைப்பாய் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று. அந்த சந்தோஷத்தில் நீ நலமாக இருக்க வேண்டும். எனக்கு ஒன்று என்றால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாதென்று எனக்கு தெரியும். என் வாழ்வில் நீ மிகவும் முக்கியமானவன். உன் முகம் காணும் வரை நான் எதையும் பொறுத்து கொள்வேன். எனது சந்தோஷத்திற்காகவே நீ உழைக்க சென்று விட்டாய். பணத்தால் மட்டுமே என்னால் நிம்மதியை அடைய முடியவில்லை. உன்னுடைய ஒரு பார்வை என் கஷ்டத்தையே மறக்க வைக்கும். அந்த ஒரு பார்வைக்காக ஏங்குகிறேன். இந்த உயிரை பிடித்து வைத்திருக்கிறேன் உன்னிடம் ஒப்படைக்க. இந்த உயிருக்கு உரிமையானவன் நீ மட்டுமே.